ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைத்து தமிழ் சித்த சொந்தங்களுக்கும் எனது பணிவான ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீஅகத்தியர் பிரபு. இந்த பதிவில் நம்ம அறுபத்தி நான்கு பாசானங்களையும் சுண்ணமாக்கக்கூடிய வெடியுப்பு ஜெயநீர் செய்முறையை பார்க்க போகிறோம். இந்த பார்க்குற கோயில் வந்து ஸ்ரீ அகத்தியர் சித்தர் பீடம். நம்ம அகத்தியர் சித்தர் பீடத்தில் சிவராத்திரி பூஜை சிறப்பாக நடந்தது, அதையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இது வெடியுப்பையும் புளியவும் இடித்து வெள்ளை தட்டினது. ஒரு எட்டு கிராம் பத்து கிராம் அளவுக்கு வெள்ளை தட்டி காய வைக்கணும். ஒரு வாரம் காய வச்சா இந்த மாதிரி வந்துடும். வெடியுப்பு வந்து அஞ்சாங்காய்ச்சல் வாங்கிக்கணும். அஞ்சாங்காய்ச்சல் நம்ம செஞ்சுக்கணும். அங்கே வந்து சுத்தி இல்லாமல் தான் கடையில் கிடைக்கும். அது வாங்கி அஞ்சாங்காய்ச்சல் பண்ணி சுத்தி பண்ணிக்கணும். கம்பி உப்பாக எடுத்து இடித்து அந்த உப்பு ஒரு பங்கு அப்படின்னா பழம்புளின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு வருஷம் ஆன புளி, அது நீர் கசிகிற அளவுக்கு இருக்கும். அந்த புளி அரை பங்கு. இது ரெண்டையும் போட்டு இடித்து வெள்ளை தட்டிக்கணும். வெள்ளை தட்டி இது போல் ஒரு இரும்பு சட்டியில் மணல் பரப்பி அது மேலே சட்டி வச்சு ஒவ்வொரு வில்லையாக போடணும். ஒவ்வொரு வில்லையாக போட்டு எல்லா வெள்ளையும் வெந்த பிறகு ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே அந்த சட்டியை வந்து கொஞ்சம் பெரிய தீயாக வச்சிடணும். சிலிண்டரில் கொஞ்சம் பெரிய தீயை வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் எரித்தோம்னா அது சுண்ணமாயிடும். அந்த சுண்ணத்தை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இடிக்கணும். நல்லா உரலில் இடித்து, இதுதான் அந்த சுண்ணம் இப்போ பார்க்குறது. இது வந்து இப்போ சுண்ணம் ஆயிடுச்சான்னு ஒரு செக்கப். போட்ட உடனேயே வந்து அப்படியே வந்து உனி ரத்தமும் குருவி ரத்தம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பயங்கரமாக சிவக்கும். பாருங்கள் அந்த செவந்த வீடியோ. இந்த அளவுக்கு வந்து சிகப்பாகும். இப்போ வந்து அதை செக் பண்ணலாம்.
பாருங்க, கொஞ்சம்தான் போடுறோம் போடுறேன். அது என்ன சரியாக கூட இடிக்கலை, திப்பி திப்பியாக தான் இருக்குது. ஆனாலும் எவ்வளோ செவந்துருச்சு பாருங்கள். போட்ட உடனே செவந்துடும். அப்போ வந்து இந்த வெடி உப்பு சுண்ணாம்பு ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம பனியில் வைக்கணும். போட்டு உடனே செவந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்து நம்ம பனியில் வச்சு தினமும் வெ வெயில் வரத்துக்குள்ளே ஒரு ஆறு ஆறே காலுக்கெலாம் எடுத்துடணும். ஏன்னா அந்த உருகுனது வந்து அப்புறம் மறுபடியும் கெட்டி ஆகிடும். அதனால் விடிகால நேரமாக எடுத்துடணும். இப்படி மூணு நாள் நாலு நாள் வைக்கும் போது கசிவு உண்டாகும். இந்தா பாருங்கள், இதுதான் வெடியுப்பு ஜெயநீர். இது முதல் நாள் வச்சது, முதல் நாள் வச்சது. இதே மாதிரி ஒரு மூணு நாலு நாள் வச்சு எடுக்கணும். அப்படி வச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த வெடி உப்பு ஜெயநீர் கிடைக்கும். அறுபத்தி நான்கு பாசானங்களையும் இது வந்து சுண்ணமாக்கும். மற்றபடி சித்தர்கள் நூல்லையும் மருத்துவ நூல்லையும் வெடியுப்பு ஜெயநீர் சே சேர்த்து அரைக்கணும்னு சொல்கிற இடங்களெல்லாம் இதை ஊற்றி அரைச்சிக்கலாம். இது பனி காலத்தில் தான் செய்ய முடியும். எனக்கும் நேரம் இல்லாதனால நானே இந்த மாசியில் தான் செஞ்சேன். தை மாதம் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஜெயநீர் சேர்த்து கிடைக்கும். பனி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஜெயநீர் அதிகம் கிடைக்கும் நமக்கு. இதுதான் அந்த வெடியுப்பு ஜெயநீர். அறுபத்தி நான்கு பாசானங்களையும் சுண்ணமாக்கும். அப்படியே பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். ஒரு திடமான ஒரு பொருள் இந்த மாதிரி, அதாவது எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு பொருளை வந்து தண்ணி ஆக்கிற வித்தை இந்த சித்தருடைய வித்தை. சித்தர்கள் எல்லாம் நம்ம தமிழ் சான்றோர்கள், தமிழ் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்னு எப்படினாலும் நம்ம சொல்லிக்கலாம். சிவபெருமான் நந்திக்கு உபதேசம் பண்ணி, நந்தி பார்வதிக்கு உபதேசம் பண்ணி, பார்வதி நந்திக்கு பண்ணி, நந்தி அகத்தியருக்கு பண்ணதாகவும் தன்வந்திரிக்கு பண்ணதாகவும் இப்படியெல்லாம் சொல்ல கேட்டிருக்கோம். அப்படி கடவுள்கிட்டருந்து வந்த இந்த பாரம்பரிய மருத்துவத்தை வரக்கூடிய இளைஞர்கள் படித்து இன்னும் வரக்கூடிய காலங்களில் அதிக நோய்களில் மக்கள் வந்து பாதிக்கப்படாமல் தடுத்து காப்பாற்ற வேண்டிய தலையாய கடமை இன்றைய இளைஞர்களுக்கு உள்ளது. அதையும் நான் இந்த வீடியோவில் ஒரு வேண்டுகோளாக சொல்லிக்கிறேன். இந்த பாரம்பரிய இந்த சித்த மருத்துவம் தொன்று தொட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே கூட லட்சக்கணக்காக கூட இருக்கலாம், தெரியாது நமக்கு. நமக்கு தெரிஞ்ச வரையிலும் குறைந்தது ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே சொல்கிறாங்க. அதனால் இப்படிப்பட்ட ஒரு பழம்பெரும் மருத்துவத்தை வரக்கூடிய இளைஞர்கள் படிக்கணும். படித்து பட்டம் பெற்று அதுக்கப்புறம் பாரம்பரிய மருத்துவர்களிடம் இதெல்லாம் இருந்து கற்றுக்குங்க. அப்போ தான் ஒரு மருந்தை நீங்கள் உங்கள் கையால் செய்ய நீங்கள் ஆரம்பித்தா தான் நோய் உங்களுக்கு புலப்படும். என்ன மருந்துக்கு என்ன நோய்க்கு என்ன மருந்து தரதுன்னு உங்களுக்கு புலப்படும். அதனால் வைத்தியருங்க, மாணவருங்க எல்லாம் படித்த பட்டதாரி வைத்தியருங்க எல்லாமே நீங்கள் பஸ்ப செந்தூரங்கள் ஜெயநீர்கள் எல்லாம் செய்யுங்க. நீங்கள் வந்து எப்போ செய்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்த நோய் பற்றி முழு புரிதல் வரும். ஒரு ஒரு நோயாளிகள் வராங்க அப்படின்னா அவங்க நாடியை பிடிச்சி பார்த்தோன்னே உங்களுக்கு இது இது கொடுக்கலான்னு வரும். அதனால் ஒரு வேண்டுகோளாக செ சொல்கிறேன், மருந்து செய்யாத வைத்தியருங்க, மாணவருங்க, பட்டதாரி வைத்தியருங்க செய்ய பழகிக்குங்க. தெரியாதவங்க வெறும் யூடியூப் பார்த்துட்டோ வெறும் புக்கை படிச்சுட்டோ செய்ய முயற்சி பண்ணாதீங்க. அது உங்களுக்கு ஆபத்தில் கொண்டு போய் விடும். ஏதோ ஒரு மருத்துவர் வைத்தியர் பாரம்பரியமாக செய்கிறவங்கக்கிட்ட போய் கலந்துரையாடல் செஞ்சு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து அந்த பொருளை செய்யுங்க. அப்போ உங்களுக்கு பொருளும் நஷ்டம் ஆகாது, உங்களுக்கும் உடல்நிலையும் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் அந்த மருந்தும் நோயாளிக்கு நோய் மட்டும் குணமாக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மீண்டும் பாரம்பரிய சித்த மருத்துவ அனுபவம் இல்லாமல் யாரும் இதை செய்ய முயற்சிக்காதீங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது. திறந்த வெளி, மொட்டை மாடி அல்லது வீட்டுக்கு வெளியில் தான் அந்த அடுப்பு பற்ற வச்சு இதை செய்யணும். இரண்டாவது, அனுபவம் இல்லாமல் இதை செய்ய முயற்சிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த காணொளி இத்தோட நிறைவு செய்து மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நம சிவாய.